வணக்கம். சிவாய நம. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உணவின்றி தவிப்போருக்கு உணவளித்து மகிழ்வோம் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் இன்று சாலையோர மக்களுக்கு நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது வாரமாக சாலையோர மக்களுக்கு உணவு வழங்கப்பட தயாராக கொண்டிருக்கிறது. இன்று ஸ்ரீ அண்ணாமலையார் உதவும் அறக்கட்டளை சாலையோர மக்கள் மட்டுமின்றி ஆசிரமத்தில் அமர்ந்துள்ள முதியோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் தொடர்ந்து நாங்கள் உணவு வழங்கி கொண்டு வருகிறோம். எங்களுடைய ஸ்ரீ அண்ணாமலையார் உதவும் அறக்கட்டளை தொடர்ந்து நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது ஒன்பதாவது வாரத்தை முடித்து அடுத்து நூற்றி எழுபதாவது வாரத்தை அடியெடுக்க வைத்துள்ளது. எனவே உங்களால் முடிந்த பொருளுதவி செய்து பல பேருடைய பசியாற்றிட உதவி செய்து வருமாறு மிகவும் பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் ஸ்ரீ அண்ணாமலையார் உதவும் அறக்கட்டளை என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மறக்காமல் பெல் பட்டனை அழுத்தவும். உங்களால் முடிந்த பொருளுதவி செய்த கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொடர்பு எண்ணை தொடர்பு கொண்டு எங்களை தொடர்பு கொள்ளவும். நீங்கள் செய்யும் சிறு சிறு உதவிகள் பல பேருடைய பசியாற்றிட உதவுகிறது. எனவே தங்களால் முடிந்த பொருளுதவியை தொடர்ந்து செய்யுமாறு ஸ்ரீ அண்ணாமலையார் உதவும்.
சாலையோரம் வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் இருக்காங்க. அவங்களுக்குலாம் இப்போ வந்து சாப்பாடு கொடுத்துட்ருக்கோம். ஸ்ரீ அண்ணாமலையார் உதவும் அறக்கட்டளை தொடர்ந்து சாலையோர மக்களுக்கு உணவு வழங்கி கொண்டு வருகிறது.
இன்று சாலையோர மக்களுக்கு நூற்றி அறுபத்தி.